ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார தோசை சுடுறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து நமக்கு இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் இதை நீங்கள் 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும், ஈஸியாக கார தோசை சுட்டுடலாம். இதை அடைன்னு சொல்லுவாங்க, கார தோசைன்னு சொல்லலாம், கார அடைன்னு கூட சொல்லலாம். இதுக்கு தேவையானது பாருங்கள். காப்படி புழுங்கரிசி போட்டிருக்கேன், 100 கடலைப்பருப்பு, 100 துவரம் பருப்பு போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகா, பூண்டு, கொஞ்சோண்டு சோம்பு கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். போட்டு கரகரன்னு அரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பூண்டும் பெருங்காயத்தூளும் நமக்கு வாயு இல்லாமல் இருக்கிறதுக்காக போடுறது, வாயு கலைக்கிறதுக்காக, அதுக்காக பூண்டு சேர்த்துக்கோங்க. இதோட தேங்காய் துருவி வச்சுருக்கேன், வெங்காயம் வச்சுருக்கேன், இதையும் அதோட சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இருந்தால் நீங்கள் முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் சேர்க்கலை, தேங்காயும் வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலக்கிக்கிட்டு தோசை பதத்துக்கு வச்சுக்கிட்டு, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இட்லி பதமும் இல்லாமல் தோசை பதமும் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக வச்சு தோசையை நீங்கள் அடையை ஊற்றி எடுத்தீங்கன்னா சூப்பரான கார தோசை ரெடி ஆயிரும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், இல்லைன்னா அவியல் பண்ணலாம். தேங்காய் சட்னியே சூப்பராக இருக்கும். நாங்கள் ஜீனியும் வச்சுக்குவோம், ஜீனி இருந்தால் நீங்கள் ஜீனியும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான கார தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் இதுக்கு தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கார தோசை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.